ஆடும் நரியும். ஒரு நாள் ஆ- ஆடும் குட்டியும் இந்த ஒரு வி- ஒரு குடிசையில வாழ்ந்து வந்துச்சாம். அதுக்கப்புறம் ஆடு சொன்னிச்சு, பசங்களா நான் உங்களுக்காக சாப்பாடு போட காட்டுக்கு போறேன், நீங்க யார் வந்தாலும் கதவை திறக்கக்கூடாது, அம்மா வந்தா மட்டும்தான் கதவை திறக்கணும். சரி, இந்த குள்ளநரிக்கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், அது கதவை திறந்தா என் குள்ளநரி இங்க வராத போ சொல்லிடணும், சரியா அப்படி சொல்லிட்டு அது அம்மா தைரியமா கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் போனது குள்ளநரி வந்துச்சு. அம்மா வாய்ஸ்ல பேசி, இந்த பசங்களா கதவை திறங்க, அம்மா அம்மா வந்திருக்கேன் அப்படி சொல்லி, ஏ குள்ளநரியே நீ இங்க வ நீ எங்க நீனா எங்களுக்கு தெரியும், ஒழுங்கா இங்கிருந்து போய் அப்படி சொல்லிச்சான். அப்போ அது ஒரு தேனை ஃபுல்லா குடிச்சு இந்த அம்மா வாய்ஸ்ல பேசி ட்ரை பண்ண படிச்சான். அதுக்கப்புறம் ஏ- அதுக்கப்புறம் ஏய் அப்போ கால் கீழே டோர் காலை பார்க்கும்போது ஆளுக்கெல்லாம் இருந்துச்சு. ஏ குள்ளநரியே, எங்க அம்மாவோட கால் வெள்ளை நீளத்துல இருக்கும், நீ உன் கால் ஆரஞ்சு கலர் இருக்கு, நீ தான் உங்க குள்ளநரி தெரியும். அதுக்கப்புறம் இங்கேருந்து உடனே போயிடு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் திரும்பி போயிட்டு ஒரு கடைக்கு போயிட்டு கால் ஃபுல்லா ஒயிட் நீளத்துல போட்டு வந்துச்சான். அப்போ கால் பிள்ளை பார்க்கும்போது என்ன ஒயிட் நீளத்துல இருக்கு, சரி நம்ம அம்மாவா இருக்கும், கதவை திறக்குன்னு பார்த்தா குள்ளநரி நிக்கி. அப்போ எல்லாருக்குட்டியும் ஒளிஞ்சிடுச்சு, எல்லாரையும் சாப்பிட்டு காப்ப சாப்பாட்டிட்டு இல்ல எல்லாரையும் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி மட்டும் தப்பிச்சுச்சு. அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது கீழே போட்டு ஐ- ஐயோ என் குட்டிங்கெல்லாம் காணுமே சொல்லிட்டு ரொம்ப கதறி அழுந்துச்சான். அதுக்கப்புறம் அம்மா அப்போ ஒரு குட்டி சாப்பிட்டுச்சுல்ல, அம்மா என்னை வெளியே எடுங்கம்மா வெளியே எடுங்கம்மா காப்பாற்ற சொல்லிச்சான். அதுக்கப்புறம் வெளியே எடு வெளியே எடுத்து நடந்த எல்லா விஷயத்தையும் அம்மா சொல்லிச்சான். அதுக்கப்புறம் இந்த குள்ளநரியோட ஆட்டுக்கிட்ட படு அப்படியே படுத்து இருந்துச்சான். படுத்தோடனே இந்த அது அம்மா ஆடு வந்து அந்த வெ- அந்த அந்த கிழிச்சி இந்த எல்லா குட்டிகளும் எடுத்து எடுத்து முத்தம் கொடுத்தோட எல்லாருக்குமே முத்தம் கொடுத்து இந்த அப்படியே போனுச்சான். அதுக்கப்புறம் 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 எல்லாருமே லைனா போய் இந்த கல் கல்லா பெருசு பெருசா தள்ளி வந்து வயிற்றுக்குள்ள போட்டு ஒரு ஊசி எடுத்து அப்படியே தச்சு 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 தச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த கு- அந்த நரிக்கு ரொம்ப தாகமா இருக்கும். ஐயோ எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, சரி ஆத்தியில போய் தண்ணி குடிப்போம் அப்படி செஞ்சு ஆடு அப்படியே தண்ணி குடிக்க போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு பாலத்துக்கு போகும்போது அப்படியே வழுக்கி கீழே விழுந்துச்சான். அதுக்கப்புறம் ஐ- ஐயோ காப்பாத்துங்களா விழுந்துட்டேன், குளத்துக்குள்ள விழுந்து யாரும் காப்பாத்து யாருமே காப்பாத்தலையாம். அப்படியே அதே தூ அது அப்படியே சி- அப்படியே பாலத்துல முழுகி போயிட்டான்.